இதில் முக்கியமாக அந்த வேர்ட் டு பிடிஎஃப் நம்ம ரொம்ப சாதாரணமாக யூஸ் பண்ணுறோம். முக்கியமாக மொபைல் ஃபோனில் நிறைய பேஜஸ் வேர்ட் டாக்குமெண்ட் இருந்ததுன்னா கூட அதை வந்து ஈவன் ஃபோட்டோஸை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறது கூட நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். அந்த இமேஜஸை கம்பைன் பண்ணுறது. நம்ம அதில் உள்ள பின்னால் என்ன நடக்குது, அந்த சாஃப்ட்வேர் என்ன சாஃப்ட்வேர் நம்ம யூஸ் பண்ணுறோங்கிறத பற்றியெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இல்லை, தெரிஞ்சுக்க தேவையில்லை. பட் அடிப்படையான விழிப்புணர்வு என்ன தேவை அப்படின்னா, nothing comes free of cost. அதாவது எந்த விஷயமும் உலகத்தில் ஃப்ரீயாக நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு தத்துவத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும் எப்போவுமே. அதனால இந்த இன்டர்நெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த free software, file converter software வந்து அதில் ஒரு சில ரிஸ்க் இருக்குது, அதன் மூலமாக சைபர் கிரைம் நடந்திருக்குது. அதனால் அதை நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ.